அன்பு தமிழுறவுகளுக்கு ஸ்ரீரங்கண்ட வணக்கங்கள். Venezuela நாடு சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் போன்ற நாடுகளை விடவும் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ போன்ற பெரிய நாடுகளை விடவும் உலகிலேயே அதிக அளவு எண்ணெய் இருப்பை கொண்டிருக்கிற நாடு. இவ்வளவு பெரிய செல்வம் இருந்த போதிலும் Venezuela விடம் வலுவான பொருளாதாரம் இல்லை. உண்மையில இருபது ஆண்டுகளுக்கு முன்னுக்கு இருந்ததை விட இன்றைக்கு Venezuela மக்கள் மோசமான நிலையில இருக்கணும். இவ்வளவு பணம் ஈட்டி தரும் எண்ணெய் வளம் இருந்தும் Venezuela ஏன் இப்படி ஏழ்மை நாடாக இருக்குது? Creative Jaffna சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். Venezuela ஒரு வியக்கத்தக்க ஒரு நாடு. இந்த நாடு ஒரு காலனியாக தன் பயணத்தை தொடங்குது. தென் அமெரிக்காண்ட முதல் சுதந்திர நாடாக உருவெடுத்த இது அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட பெருமளவான எண்ணெய் வளம் காரணமாக சமீபத்திய தசாப்தங்களில் அந்த நாட்டை ஒரு சர்வாதிகார எண்ணெய் நாடாக மாற்றியிருக்கு. இது இன்றைக்கு அந்த நாட்டை மிகவும் ஏழ்மையடை செய்திருக்கு. இதற்கு ஒரு புவியியல் காரணமும் உண்டு. மற்ற நாடுகளைப் போல Venezuela வுக்கும் நீண்ட காலனித்துவ வரலாறு இருக்கு. ஐரோப்பிய சக்திகளால் இந்த நாடு வடிவமைக்கப்பட்டதுக்கு முன்னுக்கு அங்கு டிமோட்டோ குயிக்கா கலாச்சாரம் உட்பட பல பூர்வீக நாகரிகங்கள் வாழ்ந்து வந்திருக்கு. அவர்களின் சமூகம் மிகவும் சிக்கலானது மற்றும் திட்டமிடப்பட்ட நிரந்தர கிராமங்களை கொண்டிருந்துச்சு. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தனது மூன்றாவது பயணத்தின் போது ஆயிரத்து நானூற்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில Venezuela விற்கு வந்திறங்கினார். பின்னர் ஸ்பெயின் தனது முதல் நிரந்தர குடியேற்றத்தை நிறுவியிருக்கு. ஸ்பெயின் தனது கலாச்சாரம் மற்றும் மதத்தை திணித்ததோட பூர்வீக மக்கள்கிட்ட இருந்த உழைப்பையும் சுரண்டி பொருளாதார முறையையும் அமுல்படுத்தியது. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில சுதந்திரத்திற்கான எண்ணங்கள் மக்களிடையே தோன்றியிருக்கு. அமெரிக்க மற்றும் பிரெஞ்சு புரட்சிகளால் ஈர்க்கப்பட்ட மக்கள் ஸ்பெயினின் ஆட்சியை எதிர்க்க தொடங்கினர். ஆயிரத்தி எண்ணூற்று பதினோராம் ஆண்டில் Venezuela சுதந்திர பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. சைமன் பொலிவர் தலைமையிலான நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சுதந்திரம் கிடைக்குது. பின்னர் சில காலம் மற்ற நாடுகளோடு இணைஞ்சு கூட்டமைப்பாக இருந்த Venezuela ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டில் முழு சுதந்திர நாடாக பிரிஞ்சது. கடந்த நூற்றாண்டில் எண்ணெய் என்பது பல நாடுகளுக்கு பொருளாதார வரப்பிரசாதமாக இருந்திருக்கு. சவுதி அரேபியா, குவைத் போன்ற நாடுகள் எண்ணெயை வைத்தே தங்களோட பட்ஜெட்டை திட்டமிடுகின்றன. எண்ணெய் விலையை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட ஒபெக் அமைப்பின் நிறுவன உறுப்பினர்களில் Venezuela வும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் தொடக்கத்தில் ஏரி மரகாய்போவில எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில் Venezuela உலகின் மிகப்பெரிய எண்ணெய் ஏற்றுமதியாளராக லத்தீன் அமெரிக்காவின் பணக்கார நாடாகவும் விளங்கியிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டில் எண்ணெய் தொழில் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுல எண்ணெய் விலை உயர்ந்த போது Venezuela வுக்கு அதிக பணம் கிடைச்சது. அரசு பல வளர்ச்சி திட்டங்களையும் சமூக திட்டங்களையும் செயல்படுத்துது. அக்காலத்தில் Venezuela தென் அமெரிக்காவின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக இருந்தது. துரதிருஷ்டவசமாக அவர்களின் அதிர்ஷ்டம் நீடிக்கல. ஊழல் மற்றும் தவறான நிர்வாகம் காரணமாக நிலைமை மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றுல ஒரு நாளைக்கு முப்பத்தி அஞ்சு லட்சம் பேரல் எண்ணெய் உற்பத்தி செய்த நாடு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வெறும் ஆறு லட்சம் பேரலாக குறைஞ்சிருக்கு. உலகிலேயே அதிக எண்ணெய் இருப்பு இருந்தும் Venezuela எண்ணெயை மட்டுமே முழுமையாக நம்பியிருந்தது. இது டச்சு நோய் எனப்படும் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அதாவது ஒரு வளத்தை மட்டும் நம்பியிருப்பதால விவசாயம் மற்றும் உற்பத்தி துறைகள் நலிவடைஞ்சு போச்சு. எண்ணெய் விலை வீழ்ச்சியடைய பொருளாதாரம் நிலகுலைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுல ஹியூகோ சாவேஸ் ஆட்சியை பிடிக்கிறார். அவர் தனியார் நிறுவனங்களை அரசுடைமையாக்கினார். தொடக்கத்தில் இவை மக்களிடையே வரவேற்பை பெற்றாலும் காலப்போக்கில் நாட்டின் நிதி நிலையை சீர்குலைச்சது. சாவேஸின் மறைவுக்கு பிறகு வந்த நிக்கோலஸ் மதுரோவும் இதே கொள்கையை தான் பின்பற்றினவர். எண்ணெய் விலை மேலும் சரிஞ்சதால நாடு கடும் பொருளாதார நெருக்கடியில சிக்கிச்சு. அதீத பணவீக்கம், அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் பொது சேவைகள் முடக்கம் போன்றவை ஏற்பட்டது. இதனால லட்சக்கணக்கான மக்கள் பிழைப்பு தேடி அண்ட நாடுகளுக்கு தப்பிச் சென்றனர். Venezuela இன்றைக்கு தனது வருமானத்திற்கு தொண்ணூற்று ஐந்து சதவீதம் எண்ணெயை நம்பியிருக்கு. தன் பொருளாதாரத்தை நிலைப்படுத்த அந்த நாடு இன்னும் மாற்று வழிகளை கண்டறியல. அமெரிக்கா போன்ற நாடுகளின் பொருளாதார தடைகளும் அந்நாட்டை பாதிச்சிருக்கு. சமீப காலமாக நிலைமை சற்று சீரடைஞ்சு வந்தாலும் தான் தோண்டிய எண்ணெய் குழியிலிருந்து Venezuela வெளியே வர நீண்ட காலம் பிடிக்கும். ஒரே ஒரு வளத்தை மட்டும் அதிகமாக நம்பியிருப்பது ஒரு நாட்டை எவ்வளவு ஏழ்மையாக்கும் என்பதற்கு Venezuela ஒரு சோகமான உதாரணம்.